Apple company அவங்களோட ஐஃபோன்ஸை தயாரிக்கிற பிளான்ட் வந்து இந்தியாவில் இருக்குது. அதாவது அசம்பிள் பண்ணுற பிளான்ட். அந்த பிளான்ட்டில் ஒன்று தமிழ்நாட்டு ஒசூரில் இருக்குது. அந்த பிளான்ட்டை வந்து இப்போ டாடா கம்பெனி வாங்கியிருக்காங்க. அதாவது 60% அதோட பங்குல வந்து வாங்கியிருக்காங்க டாடா கம்பெனி. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா Pegatron அப்படின்ற கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டு இருக்கு. அதாவது அதை அசம்பிள் பண்ணிட்டு இருக்கு ஐஃபோனை ஒசூரில். ஒன் ஆஃப் the ஓனர்னு சொல்லலாம் டாடா கம்பெனி இப்போதைக்கு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா பெங்களூர், அதாவது கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான அசம்பிள் பண்ணுற ஐஃபோன் பிளான்ட்டை வந்து வாங்கியிருக்காங்க டாடா கம்பெனி. ஐஃபோன் அசம்பிள்லாம் ஏன் இப்போ அதிகமாக இந்தியாவில் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைவானில் இருக்கிற நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் தான் காரணம். அங்கே நிறைய ஒர்க் ஃபோர்ஸ், அதாவது மேன் ஃபோர்ஸ் அதிகமாக இல்லை, அது மட்டும் சம்பளம் அதிகமாக கேட்குறாங்க, டைம் டேஷன் ஆகுது. அதனால தான் நிறைய கம்பெனி வந்து இப்போ இந்தியாவை தேடி வருது. அதில் வர்ற ஒரு கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா டாடா கம்பெனி ஒன்று ஒன்று அக்வயர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வருங்காலத்தில் டாட்டா வந்து எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பெரிய ஜெயிண்டாக வருவாங்கன்னு நினைக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் நான் GadgetTamil தொடர்ந்து பார்க்கலாம். சப்ஸ்கிரைப்.